இன்று விஞ்ஞான உலகில் வரும் தீமையிலிருந்து மீண்டு அந்த மகரிஷிகளின் அருள் ஒளி வட்டத்தில் இன்று உலகம் முழுவதுக்கும் பேரின்பம் பெருநிலை பெறும் தகுதியாக நாம் இன்று அமர்ந்திருந்து நாம் எடுக்கும் மூச்சலைகள் உலக அனைத்துக்கும் படர்ந்து உலக மக்கள் சேமம் பெறும் நிலையாக நமது உணர்வலைகள் படர வேண்டும். அந்த சக்தி நாம் பெற வேண்டும் என்ற உணர்வுடன் அமர்ந்து நமது குருவின் திரு அருள் பெறுவோம். குருவின் திருவருளால் மகரிஷிகளின் அருள் ஒளி பெறுவோம். மகரிஷிகளின் அருள் ஒளியால் இன்றைய உலகில் பொருளறிந்து செயல்படும் திறன் பெறுவோம். ஆக நாம் எல்லாம் ஓர் குடும்பம் ஓர் இனம் என்ற நிலைகள் அந்த உணர்வின் சக்தியை நமக்குள் பதிவு செய்வோம். ஆக சூரியன் எவ்வாறு பல கோள்களின் நிலைகள் பல பல உணர்வின் நிலைகள் கொண்டிருந்தாலும் நட்சத்திரங்கள் கொஞ்சம் சவுண்ட் வச்சுங்க, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு விதமான உணர்வலைகளை அது பாய்ச்சினாலும் அதனுடைய கதிரி சக்திகளை இயக்கினாலும் ஓர் பிரபஞ்சம் ஓர் ஐக்கியமாக இருந்து சூரியன் ஒளி சுடராக இன்று சுழன்று கொண்டிருக்கின்றது. அதை போல நாம் அனைவரும் ஒவ்வொரு மனிதரும் நாம் கோள்தான். ஆக நமது உயிர் சூரியன். ஆக நாம் எல்லோரையும் சகோதர பாவத்துடன் நமக்குள் இயக்கும் இந்த உணர்வின் சக்தியை ஒருங்கிணைந்து நமக்குள் பல உணர்வுகள் நல்லது கெட்டது என்ற நிலையை அறியச் செய்யும். அதனதன் உணர்வுகளை அதனதன் இனம் கொண்டு அது கவர்ந்து நமக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கும் அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் சமப்படுத்தும் உணர்வின் ஒளியாக மாற்றி மாற்றி சென்ற மா மகரிஷி மா குருதேவருடைய அருள் சக்தி இன்றும் ஒளி சுடராக படர்ந்து அவர் தனக்குள் கவர்ந்து எடுத்துக்கொண்ட ஆற்றல் மிக்க இச்சக்தி இன்று சப்தரிஷி மண்டலத்துடன் இன்று அவரும் சுழன்று கொண்டு அவர் உபதேசித்த உணர்வுகள் இங்கே படர்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நாம் அனைவரும் இன்றைய நினைநாள் வைகுண்ட ஏகாதசி என்று நமது இந்து என்ற என்று இந்து என்று சொல்ல வேண்டாம். ஏனென்றால் இந்த மரபு என்று சொல்ல வேண்டாலும் புரிந்து கொள்ளவில்லை. அதற்காக வேண்டியாவது நான் இதை சொல்லுகின்றேன். நமது இந்தியாவின் சாஸ்திர நிலைகள் படி இன்று ஒரு மனிதன் ஆக ஒளிநிலையின் உணர்வின் தன்மையை பெறும் தகுதி பெறப்படும் போது வைகுண்ட ஏகாதசி என்று சொல்வார்கள். இந்த நாளில் உடலை விட்டு பிரிந்து சென்றால் அவர்கள் புனிதம் பெறுவார் என்ற எண்ணங்கள் தான் உண்டே தவிர ஆனால் இந்த நாளில் இந்த மனித வாழ்க்கையில் அருள் ஞானியின் உணர்வை நாம் தெளிவாக எடுத்துக்கொண்டால் அந்த காலங்களில்தான் நாம் விண்ணுலகம் செல்லும் நாள் ஆகின்றது. இன்று மார்கழி மாதம் என்பது ஆக தெய்வத்துக்குரிய நாள் என்று அமைத்து வைத்து இந்த நன்னாளிதான் வைகுண்ட ஏகாதசி என்ற நிலையும் முறைப்படுத்தி மனிதன் தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடமும் நாம் இந்த எந்தெந்த கணக்கில் நம் வாழ்க்கையை தீமையை அகற்றி மெய் உணர்வின் வழியில் நாம் சென்றோம் என்ற நிலையை அறிந்துணர்ந்து அதன் வழிகளில் இன்றைய நன்னாளில் இன்னைக்கு மகரிஷிகள் இன்று மனித வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்றடையும் நன்னாளாக மனிதனின் உணர்வின் நிலைகளில் உயிர் பத்தாவது நிலை அடைந்து உணர்வை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்ற நன்னாள் என்று அன்றைய மகரிஷிகள் தேர்ந்தெடுத்தார்கள். ஆகவே அந்த அருள் வழியில் நாமும் சென்று இன்று நாம் அதனின் ஆற்றலை பெறும் தகுதியாக நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் இந்த நன்னாளை அவர் விண்ணுலகம் சென்ற நன்னாளாக இன்றுதான் அவர் இந்த உடலில் நின்றே ஒளியின் சரீரமாக விண்ணுலகம் சென்றதும் இந்த மண் உலகில் அவர் படர்ந்து செய்த நிலையும் நாம் அவர் வழியில் மெய் உணர்வின் தன்மை பெற்று மனித வாழ்க்கையில் தன்னை அறியாத அந்த இருள் நிலையை மாற்றி மெய் உணர்வின் தன்மை பெற்ற அதே உணர்வில் நாம் கவர்ந்து அதனின் தொடர் வழியில் நாம் அனைவரும் அவர் வழியிலேயே சென்று இன்று விஞ்ஞான உலகில் உலகம் முழுதுக்கும் படர்ந்திருக்கும் இருள்கொண்டு நீண்ட நஞ்சு கொண்ட உணர்வலைகள் பறந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் வராகன் என்ற கடவுளின் அவதாரத்தில் ஆக சாக்கடையை நுகர்ந்து அதனின்று தீமை அகற்றி நல்ல உணர்வினை தனக்குள் கவர்ந்து அது அதிலே விளைந்த அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் இன்று நாம் மனிதனாக உருவாக்கிய அந்த உணர்வுகள் இந்த அதே உணர்வின் தன்மை கொண்டு நாம் உடலிலே உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் கலந்த நஞ்சினை நீக்கி நம் உடலின் ஆறாவாக தெளிந்து அதனின் உணர்வின் துணை கொண்டு வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றி நாம் இயற்கையில் விளைந்த அதனுடன் நஞ்சின் உணர்வு கொண்டு தாவர இனங்கள் வளர்ந்தாலும் அந்த தாவர இனத்துக்குள் மறைந்திருக்கும் நஞ்சினை ஆக நெருப்பின் தன்மை கொண்டு மனிதன் அறிந்துணர்ந்து அதனின் விஷத்தன்மையை நீக்கி மற்ற பொருளின் தன்மையை சுவமிக்கதாக உருவாக்கி அதனின் துணை கொண்டு மனிதன் மகிழ்ந்து வாழும் நிலை போல அன்று மகரிஷிகள் விண்ணின் ஆற்றலை தனக்குள் மற்ற தன்மை இயற்கையில் தான் எடுத்து உணர்ந்து அறிந்து கொண்ட உணர்வுக்குள்ளும் பல நிலைகள் இருந்தாலும் அந்த மெய்ஞானிகள் தனக்குள் நாம் இப்போது எப்படி சமைத்து சுவைமிக்கதாக உருவாக்குகின்றோமோ இதை போன்றுதான் தன் உடலுக்குள் ஊடுருவியும் அந்த உணர்வின் எண்ணங்களால் கலந்த தீமைகளை அடக்கி அதனின் உணர்வு கொண்டு உணர்வை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்ற அந்த அருஞானியின் நிலைகளை நாம் பெரும் பாக்கியமாக நமது குருநாதர் காட்டிய அருள்வழியை இன்று நாம் அனைவரும் பதிவு செய்து அந்த உணர்வின் நல்ல வித்தாக நமக்குள் பதிவு செய்து இதே ஆண்டில் நமது நிலைகள் அந்த மெய்ஞானின் அருளை நமக்குள் புகுத்து அதனின் அருளின் துணை கொண்டு நாம் இந்த விஞ்ஞான உலகில் வரும் தீமையை அகற்றி பொருளறிந்து செயல்படும் நன்னாளாக நமது குரு காட்டிய அருள் வழியில் இன்று நாம் செல்வோம் என்ற நிலையில் எடுத்துக்கொண்டு ஓம் ஈஸ்வராங்கிற போது நமது உயிர் ஜீவனாக இருந்து இயங்கிக் கொண்டு நாம் எண்ணிய நிலைகள் இயக்கமாக இருக்கிறதை உயிரை ஈசன் என்று நமது குருநாதர் காட்டிய வழியில் நம் உதிரியை உயிரை வேண்டி நமக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் குருவாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நமது உயிரை அதை ஈசனாக மதித்து இன்றைய நிலையில் நாம் நாம் ஈசனை வேண்டி நம் ஈசனான நம் உயிரை வேண்டி உணர்வின் ஆற்றல் மிக்க நிலையை அந்த மகர்ஷியின் அருள் ஒளியை பெறுவோம் என்ற குரு காட்டிய வழியில் நமக்கு முன் படர்ந்த அருண் ஞான சக்தியை பெறுவோம், நமக்குள் அறியாத இருளை நீக்கி மெய் உணர்வை பெறுவோம் என்ற ஏக்க உணர்வுடன் இப்ப நாதங்கள் ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிற போது நமது உயிர் ஈசனாக இயக்கி நம் உடலுக்குள் அனைத்து உணர்வுகளுக்கும் குருவாக இருந்து இயக்குவதும் நமது உயிரே. ஆகவே நாம் எதை உயர்ந்த நிலைகள் எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை நாம் பதிவு செய்யும் போது அந்த மகிழ்ச்சிகளை எண்ணி நாம் எண்ணும் அந்த உணர்வு அது குருவாக இருந்து நமக்குள் அதை இயக்கச் செய்யும். ஆக மெய்ஞானி உணர்வு நமக்குள் பதிய செய்த பின் அதனை மீண்டும் எண்ணும் போது அதன் குரு வழியில் நமக்குள் நல்வழியை காட்டும். இன்று மனித வாழ்க்கையில் சலிப்போ சஞ்சலமோ இதை போல உணர்வு நமக்குள் பதிவு செய்து கொண்டால் அது குருவாக நின்று சலிப்பான செயலும் சஞ்சலான செயல்களும் அது உருவாக்கும் நிலையை பெறுகின்றது. ஆகவே இதை அனைத்தும் எதை எண்ணுகின்றோமோ அவை அனைத்தையும் நம் உயிர் இயக்குகின்றது. ஆக இதைத்தான் நாம எதை எண்ணுகின்றோமோ அதை நம் கண் வழிகாட்டுகின்றது என்ற நிலையை கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்ற நிலை தெளிந்து தெளிவுற நமக்குள் மகாபாரதமும் ராமாயணமும் மகா கந்த புராணமும் சிவபுராணமும் கந்த புராணங்களும் நமக்குள் தெளிவாக கூட விநாயகர் புராணம் இது போன்ற சக்தி புராணம் என்று பல விண்ணுலக ஆற்றலின் தன்மையை நமக்குள் தெளிவாக திறந்துணர்ந்து காவியமாக எடுத்து நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நாம் எண்ணும் போது தெய்வமாக எப்படி செயல்படுகின்றது, அந்த உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்பு எவ்வாறு ஆகிறது என்ற நிலையும் அந்த உணர்வு நாம் மீள வேண்டும் என்ற எண்ணத்தை தெளிவ தெளிந்துணர்ந்து தெளிந்த நிலைகள் நமக்கு உணர்த்திய காவிய காப்பியங்களை நாம் விளையாட்டு போல் அது லாப நோக்கத்துடன் அதன் உள்பொருளை அறியாது நாம் இன்று மறைந்து போன அந்த அருள் ஞானத்தினுடைய நிலைகளும் மனித உடலுக்கு உணர்வும் அது இயக்கத்தின் தன்மையும் அறிந்து உணர்வதற்காக செய்த அந்த காப்பிய காவியங்களை நினைவில் கொண்டு உருவம் அமைத்து உருவ நிலையில் நாம் எண்ணி கல்வி அறிவற்றவர் இருந்தாலும் அந்த நிலையில் உருவத்தை கண்டுணர்ந்து அதனின் துணை கொண்டு நாம் எண்ணி இயங்கும் போது அந்த காவியத்தை நினைவு கொள்ளும் போது அந்த அருஞான சக்தி சுவாசித்து அதன் உணர்வாக நமக்குள் தெய்வ செயலை நிகழ்த்தும் உணர்வின் செயலாக கண்டுணர்ந்து சூட்சம நிலையில் மறைந்ததை நாம் சுவாசித்து அதனின் உணர்வை நமக்குள் இயக்க சக்தியை மாற்றும் நிலையில் அந்த ஞானிகள் சாதாரண மக்களும் அதை பண்பட வேண்டும், பண்பு உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று உருவங்களை அமைத்தாலும் அதனின்று இன்று மாறுபட்டு அங்கு இருக்கக்கூடிய அந்த தெய்வம்தான் செய்கிறது என்று எண்ணுகின்றோம். அங்கே காணும் அந்த தெய்வ நிலைகளை நாம் நுகர்ந்து நமக்குள் இயக்கினால்தான் அதனின் நிலைகள் செயல்படும். ஆகவே நாம் இன்று நாம் மகரிஷிகளை எண்ணினாலும் அந்த மகரிஷிகளின் அருள்சக்தியை நாம் பெற வேண்டும் என்று எண்ணி நாம் சுவாசிக்கும் போது நம் உயிர் குருவாக நின்று நாம் எண்ணிய உணர்வை அந்த ஞானத்தின் நிலைகள் பதிவாக்கி அந்த குருவின் நிலைகள் நாம் இயக்க நிலைகள் பெறும் தகுதி பெறுகின்றோம்.